வணக்கம், நான் dr. deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா திருஷ்டி. இந்த திருஷ்டி ஓம்பல், திருஷ்டிலயும் வந்து பாருங்க, ஒரு சிலர் இருக்காங்க, பார்த்தாங்கனாலே அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு இப்ப நம்ம வந்து பாருங்க, இது நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. இப்ப நம்ம குழந்தைங்க எல்லாரும் வந்து நம்மளுக்குன்னு குழந்தைங்க இருக்கதால செய்யும் இல்லைங்களா? ஒரு சிலருக்கு சின்ன குழந்தைங்க இருக்கும், ஒரு சிலருக்கு பெரிய குழந்தைங்க இருக்கும். இப்ப நம்ம பிள்ளைங்க நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டு பிள்ளைங்க வெளியே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைங்க இப்ப நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போகுதுங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு ஆசையா ஒரு கார் வாங்கி கொடுக்குறோம், ஒரு பைக் வாங்கி கொடுக்குறோம். அதுல பிள்ளைங்க ஜம்முன்னு ட்ரெஸ் போட்டுக்குன்னு அழகா வெளியே போயிட்டு வருதுங்க. ஆம்பளை புள்ளதான்னு வச்சுக்கோங்களேன். வெளியே போயிட்டு வருது அப்படின்னா அன்னைக்கு மறுநாள்ல இருந்தே குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். என்னடா இது, ஏன், என்ன காரணம் அப்படின்னா, அந்த குழந்தை, அந்த பையன் ஒரு 15 வயசு ஒரு 18 வயசு பையன் அழகா நீட்டா ட்ரெஸ் போட்டுட்டு நல்ல ஷூஸ் எல்லாம் போட்டு நல்ல டக் ஆஃப் பண்ணிட்டு நல்ல ஒரு கார், புது கார் வாங்கி கொடுத்துக்கிறோம். குழந்தை வெளியே போயிட்டு வந்திருக்கோங்க, அவ்வளவுதான். மறுநாள்ல இருந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகும். இது பெரிய குழந்தைங்க. பொம்பளை பிள்ளை இருக்குன்னா நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு பிள்ளைக்கு நல்ல ஒரு பட்டு பாவாடை தாவணி வாங்கி கொடுத்துருப்போம். புள்ள கோயிலுக்கு போயிட்டு வருது, நம்ம புள்ள அழகா அலங்காரம் பண்ணி நம்ம ஆசை தீர பார்த்திருப்போம். அதையே எதிர் வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, 2 தெரு தள்ளி இருக்கவ ஒரு ஓம்பலோட பார்த்திருப்பா. பிள்ளைக்கு அன்னையில இருந்து உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கும். அடுத்து நல்ல ட்ரெஸ்ஸே பிள்ளையால போட முடியாது. அதுக்கும் மேலங்க ஒரு சில கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க, மேடம் என்னன்னே தெரியல மேடம், திடீர்னு பயங்கரமான பிரச்சனையா இருக்கு, எல்லா விதத்துலயும் பிரச்சனையா இருக்கு அப்படிம்பாங்க. நான் கேட்பேன், சிம்பிளா சில விஷயங்கள் வீட்டுல நடந்திருக்குங்க, என்னங்க சிம்பிளான விஷயம்? அவங்க பெரிய பெரிய விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. இல்லைங்க சார், வேற ஏதாவது சிம்பிளா விஷயம் இருக்கா? ஆமா மேடம், புதுசா கார் வாங்கினேன். என்ன சார் கார் வாங்கினீங்க? ஒரு சைலோ கார் வாங்கினேன். ஓகேங்க சார், கார் வாங்கி என்ன பண்ணீங்க அப்படின்னா, கார் வாங்கி ஒன்றும் இல்லை மேடம், நாங்க வந்து எங்களோட ஃபேஸ்புக்ல ஹிஸ்டரியில போட்டோம். சரி, அடுத்து வேற என்ன சார் பண்ணீங்க? என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல காரை வச்சேன் மேடம் அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல நான் கார் வித்துட்டேன் அப்படின்ற மாதிரி போடுங்க. ஏன் மேடம் அப்படின்னாங்க. நீங்க போடுங்க சார், பாதி பிரச்சனை முடியும். அதே மாதிரி ஃபேஸ்புக்ல ஹிஸ்டரி போடுறது, அந்த ஸ்டோரி போடுறது, ஹிஸ்டரியில இந்த ஸ்டோரி, ஃபேஸ்புக்ல ஸ்டோரி போடுறதுல இறக்கட்டுங்க. உங்களோட வசதியும் வாய்ப்பையும் மத்தவங்க கிட்ட காமிக்கவே காமிக்காதீங்க அப்படிம்ப. மேடம் இது என்ன மேடம், இந்த காலத்துல எல்லாரும் தானே போடுறாங்க. அட நீங்க போய் வாட்ஸ்அப்ல காரை வித்துட்டேன்னு போடுங்க சார் அப்படிம்ப. காரை வித்துட்டேன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாதி பிரச்சனை காணாம போயிட்டு இருக்கோம். இது என்னங்க இது? ஏன் மேடம் எங்க வாட்ஸ்அப்ல எங்க சொந்தக்காரர் இல்லைங்க, எங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே இருக்காங்க. அதுல ஒண்ணும் இல்லைங்க, உங்க வாட்ஸ்அப்ல ஒரு 100 கான்டாக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 பேரோட பார்வையும் 100 பேரோட எண்ணங்களும் வந்து பிளஸ்ஸா தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்றதுக்கு இல்லைங்க. அந்த 100 பேர்ல ஒரு 10 பேர், அட விடுங்க, ஒரு 5 பேரோட எண்ணங்கள் ரொம்ப மோசமானதா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்ணங்கள் பெரிய பாதிப்பை நம்மளுக்கு ஏற்படுத்துதுங்க. இது நடைமுறையில நான் பார்த்திருக்கேன். அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வழிபாடு சொல்லுவோம். அது வந்து பாருங்க, அந்த வாட்ஸ்அப்ல அதை எடுத்த உடனே பாதி ரிலீவ் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணும்போது மீதியும் ரிலீவ் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்களும் அனுபவப்பட்டுதான் இருப்பீங்க.
சிம்பிளாங்க. இந்த மாதிரி பெரிய லெவல்ல திருஷ்டி, சின்ன லெவல்ல திருஷ்டி சட்டுன்னு போயிடணும். அதுக்கு என்னங்க பண்ணணும்? எளிமையான ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்க என்ன பண்ணுங்க, வாரம் தோறும் அமாவாசை அன்னைக்குதான் சுத்தி போடணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. வாரம் தோறும் ஒரு நாள், முடியும்னா ஞாயிற்றுக்கிழமை, முடியாதுன்னா உங்களுக்கு என்னைக்கு சாத்தியமோ அன்னைக்குங்க. வீட்டுல இருக்கவங்களை எல்லாரையும் உட்கார வைங்க. கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வைங்க. கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வச்சு என்ன பண்ணுங்க, இந்த சாம்பிராணி போடுற கரண்டி இருக்குல்ல, அது எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு பெரிய சாணிக்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த மண் தட்டு இல்ல மண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அகல். இதுல என்ன பண்ணுங்க, நாயுருவி செடி இருக்கு பாத்தீங்களா, அந்த நாயுருவி செடியினோட வேர் முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு அந்த நாயுருவி வேர் போட்டுருங்க. வேர் போட்டுட்டு வெண்கடுகு போட்டுக்கோங்க, சாம்பிராணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கற்பூரம் 4 தூள் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு சாம்பிராணி போட்டுட்டு அந்த கற்பூரத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்னா போட்டுருங்க. போட்டுட்டு உங்க எல்லாரையும் உட்கார வச்சு சுத்துங்க. எல்லாரையும் உட்கார வச்சு கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வச்சு சுத்துங்க. சுத்தி கொண்டு போய் வெளியே போட்டுடுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இது எல்லாத்தையும் போட்டு கற்பூரத்தை லைட்டா தூள் பண்ணி போட்டுடணும். போட்டுட்டு சாம்பிராணி போட்டு வீடு ஃபுல்லும் வாரத்துல ஒரு நாள் காமிங்க. வீடு ஃபுல்லும் காமிக்கும் போது கதவு இருக்கு பாத்தீங்களா, அந்த கதவுனோட பின்பகுதியில முக்கியமா காமிங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் அங்கதான் விழும், அங்கதான் இருக்கும். அதே மாதிரி செவுரு இருக்குன்னா செவுருனோட இந்த எட்ஜஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த எட்ஜஸ காமிங்க, அங்க நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும். குப்பை தொட்டி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அங்க காமிங்க, அங்க நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும். பாத்ரூம்ல காமிங்க, க்ளோசட் டாய்லெட்ல காமிங்க, எல்லா இடத்துலயும் ஒரு சிலர் வந்து பாருங்க, இப்ப நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா டாய்லெட் பேஸ்ன்னு குளிக்கிற இடம் ரெண்டும் ஒன்னா பண்ணிட்டோம். ஒரு சில வீட்டுல இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் தனியா இருக்கும், க்ளோசெட் இருக்க இடம், டாய்லெட் தனியா இருக்கும். எல்லா இடத்துலயும் காமிங்க, ஒரு இடத்துல விற்காதீங்க, ஒரு இடத்துல விட்டுறாதீங்க, எல்லா இடத்துலயும் காமிக்கிறீங்க அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் ரொம்ப சாதாரண எளிமையான தீர்வு என்ன அப்படின்னா இந்த சுத்தி போடுறது, வெண்கடுகு போட்டு நம்ம வீடு ஃபுல்லும் சாம்பிராணி காமிக்கிறது. நிறைய பேர் இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சாம்பிராணி புகை போடும்போது வீடே வந்து புகை மூண்டுடுது அப்படின்னு நினைக்கிறாங்க. வீடு புகை மூண்டா பரவாயில்லைங்க, 2 வருஷத்துக்கு ஒரு டைம், 1 வருஷத்துக்கு ஒரு டைம் கூட நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். நம்ம வாழ்க்கை புகை மூன்றக்கூடாது. ஆக இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா பார்வைக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கதாங்க செய்யுது. ஒரு பெரியவங்க சுத்தி போடும்போது கூட சொல்லுவாங்க, பார்த்த கண்ணி பார்த்தாலோ, பாம்பு கண்ணி பார்த்தாலோ, சுண்ணாம்பு கண்ணால சுழல விட்டு பார்த்தாலோ, இப்படி எல்லாம் எங்க பாட்டி எல்லாம் வந்து எங்களை உட்கார வச்சு இந்த பாட்டு பாடி சுத்தி போடுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஒண்ணும் இல்லைங்க, இதை ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா நம்ம பார்ப்போம், எலி வந்து சின்ன பொந்து இருந்தா கூட சட்டுன்னு ஓடிடும். அதுக்கு மேல கூண்டு வச்சா கூட அந்த கூண்டை கடிச்சு வெளியே வரக்கூடிய தன்மை அப்படின்றது எலிக்கு இருக்கதானே செய்யுது. அதையும் மீறி ஒரு பாம்பு எலிய பார்த்துடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் பாம்பு பார்க்கும், அந்த எலிய பார்த்துட்டே இருக்கும். பார்த்துட்டே இருக்கும்போது எலி எப்படி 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 ஓடும், பக்கத்துலயே இவ்வளவு பொந்து இருந்தா கூட அதுக்குள்ள ஓட தெரியாது. ஏன்னா அந்த பார்வையினால எலியினோட புத்தி ஸ்தம்பிக்கப்படுது.
பார்வைக்கு நான் பார்த்தாலும் நான் நல்ல பார்வை பாக்குறேன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, மனசுல ஒரு கஷ்டத்தோட பாக்குறேன், என்னடா இவங்க சௌக்கியமா இருக்காங்களே நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு ஒரு கஷ்டத்தோட பாக்குற அப்படின்னாலும் அந்த பார்வைக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்து நம்மள பெருமளவு பாதிக்குது. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யறதுனாலே அந்த பெரிய பிரச்சனையில இருந்து நம்மளால மீண்ட முடியும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.